வணக்கம். எட்டாவது வள்ளல் எம்ஜிஆர், அத்தியாயம் 66. கைப்பட்டு துடைத்த கைக்குட்டை. மது ஒழிப்பு மாநாட்டில் கலந்து கொள்ள நம் தங்கத்தலைவன் தஞ்சை மாநகருக்கு வருகிறார். தஞ்சை மன்னன் ராஜராஜ சோழனுக்கு முடிசூட்டு விழா நடந்தபோது தஞ்சை வீதிகளெல்லாம் விழாக்கோலம் பூண்டிருந்தது போல நம் வள்ளலின் வருகையால் தஞ்சை மாநகரமே மக்கள் வெள்ளத்தில் மிதந்தது. கூட்டம் நடப்பது சாமியார் மடம் தெற்கு வீதியில். கோனார் தோட்டத்து வாசிகளெல்லாம் திருவையாறு மெயின் ரோடு கொடிமரத்து மூலையில் வள்ளலின் தரிசனத்துக்காக காத்து கிடக்கிறார்கள். வள்ளலின் கார் கோனார் தோட்டம் வழியாக வந்து கொண்டிருக்கிறது. காக்காய் குருவி கூட நடமாட்டம் இல்லாமல் வெறிச்சோடி கிடந்த வீதியில் ஒரு வீட்டிலிருந்து மட்டும் ஒரு குழந்தை அழும் சத்தம் நம் கொற்றவனின் காதில் விழுகிறது. உடனே வள்ளல் காரை நிறுத்தி குழந்தை சத்தம் வந்த வீட்டை நோக்கி நடக்கிறார். ஊரே காலியாகி ஆளரவம் இல்லாத அந்த வீதியில் தங்க விக்கிரக வடிவில் வள்ளல் தனி ஆளாக நடந்து வந்து கொண்டிருந்ததை குழந்தை அழும் சத்தம் கேட்ட வீட்டின் தாழ்வாரத்தில் இருந்து தலையை மட்டும் நீட்டி எட்டி பார்க்கிறார் ஒரு தாய். குழந்தை பிறந்து 20 நாளே ஆன அந்த பச்சை உடம்பு தாய்க்கு ஒன்றுமே புரியவில்லை. இது நிஜமா அல்லது ஒரு பிரம்மையா? அவரா? இங்கேயா? தனியாகவா? பட்டாளப்படை வரிசை இல்லாமலா? அந்த தாய்க்கு ஒன்றுமே புரியவில்லை. பிறகுதான் நடமாடும் தெய்வம் நம் வீட்டு தாழ்வாரத்தை நோக்கித்தான் வந்து கொண்டிருக்கிறது என்பதை அந்த தாய் உணர்கிறார். வாசலில் நின்று கொண்டு குழந்தை அழுகுரல் மட்டும் வீறிட்டு கேக்குதே, அது உன் குழந்தையாமா என்று வள்ளல் கேட்கிறார். ஆமா சாமி, இது என் குழந்தை தான். உங்களை பார்க்கத்தான் ஊர் சனமே கொடிமரத்து மூலையில காத்து கிடக்குறாங்க. பச்சிளம் குழந்தைய தூக்கிட்டு போகக்கூடாதுன்னு என்னை வீட்டில் தனியாக விட்டுட்டு போயிட்டாங்க. காத்து கிடக்கிறவங்களுக்கெல்லாம் காட்சி தராத மகான் எனக்கு காட்சி கொடுத்து காலத்துக்கும் நினைக்கிற மாதிரி பண்ணிட்டீங்களே என்று அந்த தாய் ஏதேதோ பேசுகிறார். வாசலிலேயே ஒரு மரஸ்டூலில் உட்கார்ந்து கொண்டு அந்த குழந்தையை வாங்கி கொஞ்சி கொண்டிருந்த போது வள்ளல் கோனார் தோட்டத்து வீதியில் இருக்கிறார் என்ற செய்தி காட்டுத்தீயாய் பரவ கொடிமரத்து மூலையில் நின்றவர்களெல்லாம் அடித்து பிடித்து ஊருக்குள் திரும்புகிறார்கள். அங்கே வள்ளல் குழந்தையை கொஞ்சிக் கொண்டு உட்கார்ந்திருக்கிறார். இந்த கண்கொள்ளா காட்சியை அந்த குழந்தையின் தந்தை மாயவன் பார்த்து மனம் பூரித்து ஆனந்த கண்ணீர் ஆறாக பெருக நிற்கிறார். அவர்தான் அந்த குழந்தையின் அப்பா என்று தெரிந்ததும் மாயவனை அருகில் அழைக்கிறார் வள்ளல். மாயவன் மருண்டு போய் நிற்கிறார். காரணம், மாயவன் அப்பொழுது மது அருந்தி இருக்கிறார். வள்ளல் வருவது தெரிந்தால் மாயவன் இந்த காரியத்தை செய்திருக்க மாட்டார். மாட்டிக்கொண்ட மாயவன் சமாளித்து கொண்டே, என் அப்பனை ஆத்தா செய்த புண்ணியத்துல மகாராசா என் வீட்டுக்கே வந்து என் பையனை தூக்கி வச்சிருக்கிற புண்ணியம் அடைஞ்சிருக்கேன். அப்படியே உங்க வாயால என் பிள்ளைக்கு ஒரு பேர் வச்சிட்டிங்கன்னா உடம்புல உசுறு இருக்கிற வரைக்கும் உங்க பேரை சொல்லிக்கிட்டு இருப்போம் என்று சொல்ல உடனே வள்ளல் அண்ணாதுரை என்று பெயர் வைத்து கையில் பணம் வைத்து குழந்தையை மாயவனிடம் நீட்டுகிறார்.
போதையில் தள்ளாடிக்கொண்டே இரண்டடி முன்னால் வந்து மாயவன் குழந்தையை வாங்கும்போது மதுவின் வாசனை வள்ளலுக்கு காட்டி கொடுத்து விட்டது. அவ்வளவுதான். வள்ளலின் சிவந்த முகம் இரட்டிப்பாகி, என்ன காரியம் செய்திருக்கிறீர்கள்? இது குடும்பத்துக்கு நல்லதா? நான் இன்று எந்த நிகழ்ச்சிக்காக தஞ்சை வந்திருக்கிறேன் என்று கண்டிப்போடு மட்டுமல்லாமல் தன் வருத்தத்தையும் வள்ளல் வெளிப்படுத்தியவுடன் மாயவன் அந்த இடத்திலேயே, தலைவரே, என்னை மன்னித்து விடுங்கள். இனி என் உயிரே போனாலும் இந்த பாழா போன மதுவை தொடமாட்டேன். இது உங்கள் மீதும் என் பிள்ளை மீதும் சத்தியம் என்று அழுது புலம்புகிறார். மனம் மாறிய மாயவனை தட்டி கொடுத்து தன் வெள்ளை நிற கைக்குட்டையால் கண்ணீரை துடைத்து விடுகிறார். அப்பொழுது வள்ளலின் கைக்குட்டை கைத்தவறி விழுந்து விடுகிறது. உடனே அதை தாவி எடுத்து தன் இடுப்பு வேட்டிக்குள் சொருகிக் கொள்கிறார் மாயவன். உடனே, அந்த கைக்குட்டை நான் பயன்படுத்தியது, வேறு கைக்குட்டை தருகிறேன், அதை திரும்ப கொடுத்து விடுங்கள் என்று கேட்கிறார் வள்ளல். தரமறுத்த மாயவன், வேறு கைக்குட்டை எனக்கு வேண்டாம், உங்க கைப்பட்டு முகந்தொடச்சு இந்த கைக்குட்டை தான் எனக்கு வேணும். இதை தினம் பார்த்து கொண்டிருந்தால்தான் நான் குடிப்பதை மறக்க முடியும் என்று கூறி வைத்துக் கொள்கிறார். மது ஒழிப்பு மாநாட்டுக்கு வந்து ஒரு மாயவனையாவது குடிப்பழக்கத்திலிருந்து நிறுத்திவிட்டோம் என்ற மகிழ்ச்சியில் வள்ளல் விழாவுக்கு செல்ல விடை பெறுகிறார். மாயவன் குடிப்பதை நிறுத்தி 26 ஆண்டுகள் ஆகிவிட்டன. திடீரென்று குடியை நிறுத்தியதால் மாயவனின் உடல்நிலை பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெறும்போது மருத்துவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்துங்கள், உடனே ஒரே அடியாய் நிறுத்தாதீர்கள் என்று சொல்லியும், உயிரே போனாலும் இனி துளி கூட தொடமாட்டேன், நான் வணங்கும் வாத்தியாருக்கு கொடுத்த சத்தியத்தை மீற மாட்டேன் என்று வைராகியமாக சொல்லிவிடுகிறார். இன்று மாயவனின் மகன் அண்ணாதுரையை அண்ணாதுரை என்று அழைக்கும்போது பேரறிஞர் அண்ணாவையே பெயர் சொல்லி அழைப்பது போல தோன்றவே தனக்கு தங்கத்தலைவன் பெயர் வைத்ததால் தங்கத்துரை என்று பாட்டி மாற்றி வைத்திருக்கிறார். வாலிப பருவத்தில் இருக்கும் தங்கத்துரை திருமணமான இந்த நாள் வரை தன் தந்தை மதுவை தொடாமல் மரியாதைக்குரிய மனிதராக வாழ காரணமாக இருந்த வள்ளலை மட்டுமல்ல, அவரின் கைக்குட்டையையும் பூஜை அறையில் வைத்து வணங்கி வருகிறாராம். உடலழகை ஊருமெச்ச காட்டக்கூடாது, மேலே உடுப்புகளை இடுப்பு தெரிய மாட்டக்கூடாது, உதட்டு மேலே சிவப்பு சாயம் தீட்டக்கூடாது, ஏருழவருக்கு ஏத்த பண்பை மாத்தக்கூடாது. எட்டாவது வள்ளல் எம்ஜிஆர் அத்தியாயம் 67 கேட்க தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.